வார ராசி பலன். துலாம் கிரக அமைப்புகள். சுகஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும், புத்திரஸ்தானத்தில் சனியும் ராகுவும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் குருவும், தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும், லாபஸ்தானத்தில் கேதுவும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி மற்றும் Thulam ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் பிறக்கும். உலக வாழ்க்கை பற்றி புரிதல் மேம்படும். நுட்பமான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். அரசு வேலைகளில் இருந்த தாமதங்கள் குறையும். சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். நிர்வாகத்துறையில் திடீர் மாற்றங்கள் உண்டாகும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். உபரி வருமானம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். பிறமொழி மக்களின் அறிமுகம் ஒத்துழைப்பும் புதிய நம்பிக்கையை உருவாக்கும். தற்பெருமையின்றி செயல்படுவது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். குடும்ப உறுப்பினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். கால்நடை தொடர்பான விரயங்கள் ஏற்படும். இந்த வாரம் கிரக மாற்றம். ஏழு இரண்டு இருபத்தி ஆறு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு: அனுமனை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.